இயேசுடைய நேச்சர் என்ன அப்படின்னா, அவர் எதையுமே எதிர்பார்க்காம நன்மை செய்கிறது. நீ சர்ச்சுக்கு வந்திருக்கியா இல்லையா, உனக்கு என்னை பற்றி தெரியுமா தெரியாதோ, நீ ஞானஸ்நானம் எடுத்திருக்கியா இல்லையா, எதுவுமே தேவையில்லை. நீ நீ என்கிட்ட வந்துட்டல, நீ என்னை நம்புறியா, உங்ககிட்ட இருந்து எதுவுமே எனக்கு வேண்டாம். ஆனால் என்னுடைய என்னுடைய நேச்சர் என்னன்னா, நான் எதையுமே எதிர்பார்க்காம நன்மை செய்கிற ஒரு தகப்பன். அவர் யாருக்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. ஆனால் சம் பீப்புள்ஸ் கிட்ட அவர் சில விஷயங்களை எதிர்பார்க்குறாருன்னா சம்திங் ஸ்பெஷல். அங்கே நீ கடவுள்கிட்ட எதை வேணாலும் வாங்கிட்டு பாஸ் ஓவர் ஆகி போயிடு. நன்றி சொல்றியோ சொல்லலையோ அது அவருக்கு தேவையே இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த நன்மையை நிரந்தரமாக ஆக்கணும், அவங்க அந்த விஷயத்துல யூனிக்கா இருக்கணும்னு யாரெல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மறுபடியும் வருவதற்காக அவர் வெயிட் பண்றாரு. நன்றி சொல்லலாம், நன்றி சொல்லாம போகலாம், நன்றி உணர்வோடு இருக்கலாம், இல்லாம போகலாம், சாட்சி சொல்லலாம், சொல்லாம போகலாம். ஆனா எல்லாம் விட்டுட்டு அவருக்கு நன்றி சொல்ல வரேன்னா, நீ அவரை ஹானர் பண்ற அப்படின்னா கர்த்தர் வந்து உன்னை அப்படியே விட்டுற மாட்டாரு. உன்னை தன்னோடே கூட்டி கொண்டு போகிற ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார். இருள் பூமியும் காரிருள் ஜனங்களை மூடினாலும் என் மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தர் ஒரு தடவை ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னா அதுல இருந்து திருப்பி பேக் அடிக்கிறதே கிடையாது. அதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்கணும், அது அது எந்த ரிஸ்காக இருந்தாலும் சரி அவர் இறங்கி அடிப்பார். இருள் பூமியையும் ஆனால் என் மேல் கர்த்தர் உதிப்பா. உலகத்தை எது வேணாலும் நடக்கட்டும், ஆனா எனக்கு அந்த விதமாய் நடக்காது. ஏனென்றால் என் மேல் கர்த்தர் உதித்து இருக்கிறார். He is almighty, El Shaddai. வானமும் பூமி ஒளிஞ்சு போகுமா? அவர் நமக்கு கொடுத்த வார்த்தையாகிலும் வார்த்தையில் இருக்கிற ஒரு எழுத்து கூட மாறாது அப்படின்றார். எப்படி நடக்கும்? உலகமே அழிஞ்சிருச்சு. இன்னும் ஒன்று வந்து தேசத்திற்கு கடன் கொடுக்குறவனை மாத்திரன்னு சொல்லிட்டாரு. உலகம் அழிஞ்சு போச்சு, அப்புறம் நான் எங்க தேசத்துக்கு கடன் கொடுக்கறது? நோவா ஒருத்தனுக்கு ப்ராமிஸ் கொடுத்தார். எத்தனை பேருக்கு? ஒட்டுமொத்த பூமியிலையும் பூமியை காட்டிலும் நோவாவை சூஸ் பண்ணாரு பாருங்க. நோவாக்கு கொடுத்த ஒரே ஒரு ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை, பூமியே அழிஞ்சு போச்சு. ஆனா அவர் சொன்ன வார்த்தை என்ன ஆகல, அழிஞ்சே போகல. மறுபடியும் நியூ ஜெனரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. வானமும் பூமியை ஒளியுங்க, அவர் சொன்ன வார்த்தையோ அவர் சொன்ன வார்த்தையில ஒரு உறுப்பு கூட அழியாது, மாறாது. எது வேணா நடக்கட்டும், என்ன வைரஸ் என்ன வரட்டும், எக்கனாமிக்ல என்னன்னா டவுன் ஆகட்டும், என்ன எது ஆனாலும் சரி, அது என்ன பாதிக்காது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை ஒரு ரூட்ல போனாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் அவர் எனக்கு என்ன சொன்னாரோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் முடிவு. என்னுடைய சூழ்நிலைகளோ, என்னுடைய ஐடியாவோ, என்னுடைய பிளானு, என்னுடைய வழிகளோ அவர் சொன்ன ஒரு விஷயத்தை கூட மாற்ற முடியாது. என்னுடைய ஃபைனல் ஃபைனல் ரிசல்ட் என்னன்னா, கர்த்தர் என்னை குறித்து என்ன சொன்னாரோ அதுதான் என்னோட ஃபைனல் ரிசல்ட். ஸோ உங்களை சுத்தி பாருங்க, நீங்க பார்க்குற விஷயம் எல்லாம் அவர் அவர் தன்னுடைய வாயின் வார்த்தையினால உண்டாக்கியது. அவருடைய வார்த்தை இதெல்லாம் உண்டாக்கினது உண்மை என்றால் உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அதை சொன்ன பிரகாரமாய் தன்னை வெளிப்படுத்தும்.